Yeah. Though they might go right into that, eh?
உட்காருங்க சார். இந்தியன் ஆயில் கார்பரேஷன் சார்பில் நடைபெறுகின்ற இந்த பாராட்டு கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்த சிறப்பிக்கின்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து தந்த இந்த குழுமத்தை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு காரணமாக இருக்கின்ற வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பண்பாளர் அன்பிற்கினிய மருத்துவர் kalanithi veerasamy அவர்களே, பேச வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அவருடைய உரிமையை பறித்து கொண்டிருக்கின்றேன். உரிமையை விட்டுக் கொடுத்திருக்கின்ற அன்பிற்கினிய கலைவாணன் அவர்களே, இந்த நிகழ்விலே யார் யார் கலந்து கொண்டிருக்கால் தெரியவில்லை, ஆனால் பெயர் குறிப்பிட்ட அனைவரையும் சொல்லிவிடுகிறேன். அன்பிற்கினிய அண்ணாதுரை அவர்களே, அனு அன்பிற்கினிய அஜிமாய் அவர்களே, ஸ்ரீவல்சன் அவர்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய பிரேம் வெங்கட் அவர்களே, அன்பிற்கினிய சசிகுமார் அவர்களே, லட்சுமி ராஜா அவர்களே, ஆரோக்கியமாரி அவர்களே, அன்பிற்கினிய மகேஷ் மேத்தா அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியன் ஆயில் கார்பரேஷனை பொறுத்தளவில் தமிழகத்திலே அவர்களுடைய கட்டுமான பணிகள் எதுவாக இருந்தாலும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் அளிக்கப்படுகின்ற அனுமதிகளில் மிக முக்கியத்துவம் தந்து குறுகிய காலத்தில் பல்வேறு வகையில் மத்திய அரசுக்குட்பட்ட தொழில் நிறுவனமாக இருந்தாலும் விரைந்து அவர்களுக்கு அனுமதி அளிப்பதில் முன்னுரிமை அளிக்கின்ற ஒரு துறையாக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். பல்வேறு சிறப்புகளோடு இருக்கின்ற இந்த இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் மக்கள் தொண்டில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு வாழ்வாதாரத்தில் அடிப்படை தேவைகள் கூட நிறைவு பெற முடியாமல் இருக்கின்ற மக்களுக்கு பெருமளவிற்கு சிஎஸ்ஆர் நிதியை பயன்படுத்தி பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு உங்களுடைய ஆக்கபூர்வமான பணிகளை செலுத்துவதில் உண்மையிலே இந்த குழுமத்தை சார்ந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் தமிழகத்தில் அமைச்சர் என்ற வகையில் கூட்டு பொறுப்பு இருக்கிறது என்ற வகையில் எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் சார்பில் உங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிளட் கேன்சர் என்பது யாரும் அறியாமல் உருவாகின்ற ஒரு நோய். அந்த நோயினுடைய தாக்கம் வந்தவுடன் உடனடியாக தெரிவதில்லை. இந்த நோய் சற்று முத்திய பிறகுதான் இந்த நோயினுடைய அறிகுறியே பலருக்கு தெரிய வருகின்றது. ஆகவே இந்த நோய் இருப்பவர்களை கண்டறிகின்ற ஒரு முயற்சியாக ஒரு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை பரிசோதனை செய்து அதில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த நோய் இருப்பதை கண்டறிந்து அவர்களுடைய உயிரை காப்பாற்றிய உங்களை இறைவனுக்கு நிகராக என்னுடைய நெஞ்சம் நிறைந்த பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணி மேலும் சிறக்க மேலும் தொடர எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அனுதினமும் இது போன்ற சிஎஸ்ஆர் வழங்குகின்ற குழுமத்தை தொடர்பு கொண்டு பல்வேறு வகையில் நாடாளுமன்ற தொகுதிக்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருப்பவர். உங்களுக்கு ஏதாவது அரசின் சார்பில் பணிகள் இருக்கிறது என்றால் அதை எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாயிலாக எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தால் விரைவாகவும் பொருள் விரயம் இல்லாமலும் நிச்சயமாக அந்த பணிகளை மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, குறுகிய நிகழ்வாக இருந்தாலும் இது நிறைவான நிகழ்வு. சொல்வார்கள் தமிழிலே ஒரு வார்த்தை, நிகழ்ச்சி சிறியதென்றாலும் அதனுடைய கீர்த்தி பெரியதென்று. சிறிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியால் பலனடைந்த காப்பாற்றப்பட்ட பல உயிர்கள் பெரிய அளவு காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்கள் பணி சிறக்க எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பணிகள் நிறைய எங்களை துரத்தி கொண்டே இருக்கின்றது. ஆகவே அந்த பணிகளுக்கு செல்ல இருப்பதால் நான் இதோடு என் உரையை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்களும் யாரும் வர வேணாம். யாரும்.
என்ற நிறுவனமும் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் அவர்களின் சமூக பாதுகாப்பு நிதியிலிருந்து தொடர்ந்து அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் அவர்கள் இந்த விழிப்புணர்வு முகாம்களையும் ஸ்கிரீனிங் டெஸ்ட் இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இந்த பரிசோதனை செய்யப்பட்டு சுமார் இரண்டாயிரத்தி முந்நூறு முந்நூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மார்பகத்தில் கட்டி இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்று மார்பக புற்றுநோய் என்பது பெண்களிடையே ஒரு அச்சத்தையும் அதை கட்டியாக இருந்தாலும் வெளியே சொல்வதற்கு அவர்கள் கூச்சப்படுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கிராமப்புறங்களிலும் மலைவாழ் பக்கங்களிலும் இந்த பயத்தை போக்குவதற்காக என்று இந்த விழிப்புணர்வு முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் ஆட்சியின் இரண்டு கண்களாக இருப்பது மருத்துவம் மற்றும் பள்ளி கல்வித்துறை என்று கூறியிருக்கிறார்கள். இந்த அந்த விதத்தில் இந்த பெண்களுக்கு அவர்களுக்கு இந்த நோயை பற்றிய ஒரு அறிவுறுத்தலையும் செய்து இதை குறைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கும் இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக பணி செய்தவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா என்ற விதத்தில் நடத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து வரும் காலங்களிலும் இதை போன்ற விழிப்புணர்வுகளை அவர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்துகிறோம்.
சார், தமிழ்நாடு வந்து பல்வேறு துறைகளில் முன்னேறினாலும் இப்போ சுகாதாரத்துறையில் முன்னேறக்கு நிறைய விஷயங்கள், மக்களை தேடி மருத்துவம், இன்னொரு கா நிறைய திட்டங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ அரசாங்கம் ஒரு பக்கம் பண்ணாலும் பொதுமக்கள்கிட்ட இந்த மாதிரியான அவேர்னஸ் பற்றி எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை, அதுவும் குறிப்பாக சுகாதாரத்துறையில் கொண்டு வந்திருக்காரு. நீங்கள் சொன்ன மாதிரி இல்லம் தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு அப்படின்றது பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனால் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தமிழ்நாட்டில் ஒரு மருத்துவ கட்டமைப்பு என்று வரும்பொழுது இந்தியாவிலேயே ஒரு முதன்மையான மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்காக தொடர்ந்து திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் number of doctors to patients, அதாவது அந்த சதவீதம் அப்படின்றது வந்து மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்குமான சதவீதம் தமிழ்நாட்டில் தான் மிக குறைவாக இருக்கிறது. அதாவது இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அந்த நிறுவனங்கள் போன்றவை சொல்வது என்ன அப்படின்னா one is to five hundred அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டாக்டருக்கு வந்து ஐநூறு பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு டாக்டர் இருக்கணும், ஐநூறு பாப்புலேஷனுக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது பாப்புலேஷனுக்கு வந்து ஒரு டாக்டர்ன்ற அளவுக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் பர் கேபிட்டா டாக்டர்ஸ் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டில் எண்பது மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன. அதில் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரிகள் என்று அந்த விகிதாச்சாரத்தை பார்த்தீர்கள் என்றால் பாதிக்கு பாதி அப்படின்னு இருக்கும். வேறு மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் தான் வந்து அரசு மருத்துவ கல்லூரிகளாக இருக்கும், எழுபது சதவீதம் தனியார் மருத்துவக் கல்லூரிகளாக இருக்கும். இங்கே மருத்துவ கட்டமைப்பு தனியார் மட்டுமல்லாமல் அரசு கட்டமைப்பும் சிறப்பாக விளங்கி கொண்டிருப்பதனால் தமிழ்நாட்டில் மருத்துவ வளர்ச்சி என்பது இந்தியாவில் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது.
சார், அதே மாதிரி இப்போ வடசென்னை வளர்ச்சி திட்டம் வந்து நிறைய பணிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரோம். நேற்று துணை முதலமைச்சர் தலைமையில் ஆய்வு நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் முதலமைச்சரே நேற்று ஓட்டேரி கால்வாய் நிறைய பகுதிகளில் போய் ஆய்வு பண்ணாங்க. ஸோ அதை பற்றி.
அதாவது நமக்கு வந்து ஒவ்வொரு முறையும் வந்து இந்த பருவமழை வரும் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளப்பெருக்கு அப்படின்றது வந்து ஒரு பாதிப்பு தொடர்ந்து நாம் பல வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த காலநிலை மாற்றம் அப்படின்றது வந்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு பாதிப்பு, அதாவது மழை வெள்ளமோ இல்லாட்டி சூறாவளி காற்றோ அப்படின்றது, அதை குறைக்கும் விதத்தில் தமிழ் சென்னையில் குறிப்பாக, ஏனென்றால் இங்கே தான் வந்து ஒரு கோடி மக்களுக்கு மேல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க வந்து இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் அப்படின்ற அந்த பணிகளை இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டு ஆண்டுகளில் எண்பது சதவீத பணிகளை முடித்திருக்கிறார்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வரும் மழை கால காலங்களில் தண்ணீர் கொஞ்சம் தேங்கும். ஆனால் வந்து முன்னாடி இருந்த மாதிரி ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ன்றது தேங்குறது இல்லாமல் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அனைத்தும் வடிந்து விடுகிற நிலைமையில் தான் இன்று தமிழ்நாட்டில், ஐ மீன் சென்னையில் இருக்கிறது. இந்த முறையும் அது முன்னெச்ச அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்றது வந்து டிசம்பரில் போய் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அது வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே பண்ணணும் அப்படின்றதுனால தான் வந்து துணை முதலமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் இந்த கட்டமைப்பை இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். இது விரைவில் இந்த என்னென்னலாம் பிரச்சனைகள் வரும், அதாவது ஆற்றை தூர்வாருவது, ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் பணிகள் எங்கெங்கே முடியாமல் இருக்கிறதோ அதை சரி செய்வது போன்ற பல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வடசென்னை வளர்ச்சி திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடசென்னை என்பது குறிப்பாகவே கொஞ்சம் பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் பின்தங்கியவர்கள் வாழும் இடமாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து லேபரர்ஸ் அப்படின்றது இருப்பாங்க. அந்த அவர்களின் முன்னேற்றத்திற்காக அந்த பகுதியை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சுமார் ஆறாயிரத்தி இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட தொகையை அரசாங்கம் ஒதுக்கீடு செய்து பல திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அந்த திட்டங்கள் எல்லாம் முடிவுறும் பொழுது வட சென்னை என்பது வந்து மத்திய சென்னை, தென் சென்னை போன்று ஒரு வளர்ந்த ஒரு பகுதியாக வரும் என்ற நம்பிக்கையுடன் தான் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், அதே மாதிரி இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் நாள் ஒன்றுக்கும் நிறைய குப்பைகள் டன் கணக்கில் சேரும்னு சொல்லி மாநகராட்சி சார்பில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ கொடுங்கையூரில் வந்து குப்பை அந்த பகுதியில் அகற்றிருக்க அது சுகாதார பாதிப்பு எதுவும் வராமல் இருக்க நடவடிக்கை.
இல்லை, இப்போ அந்த கொடுங்கையூர் குப்பைமேடு அகற்றுவதுக்காக அப்படின்றது தான் சொல்லி தான் வந்து அங்கே ஒரு பயோமைனிங் பிளான்ட்டு, சிபிஜி பிளான்ட் அப்படின்றதெல்லாம் போட்டதாக இருக்கும். அங்கே இருக்கும் சுகாதார ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் வந்து அதனால் ஏதாவது மேற்கும் மேலும் பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டிருக்காங்க. அதற்காகத்தான் அவர்களுக்கு ஹைதராபாத் போன்ற இடங்களில் ஏற்கனவே இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே கூப்பிட்டு போய் அவங்களெல்லாம் காமிச்சு இதனால் எந்த பாதிப்பும் இல்லை, இதனால் அங்கே இருக்கும் மக்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு வாழ்வாதாரம், ஐ மீன் அந்த இடத்துல வந்து எதுவும் நோய் நொடி இல்லாமல் இருக்குவதற்கான ஒரு வழிதான் இருக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா கொடுங்கையூர் அந்த ஏரியாலேயே வந்து இப்போ இருக்கிற குப்பை மேட்டினால் அங்கே அந்த லீச்சிங் ஆஃப் இந்த மெட்டீரியல்ஸ் இன்டு the soil அப்படின்றனால குடி தண்ணீர் பாதிக்கப்படுகிறது. அங்கே இருப்பவர்களுக்கு தோல் நோய் சம்மந்தப்பட்ட நோய்கள், சுவாசப்பை அதாவது பல்நோய் ப்ராப்ளம்ஸ் இது மாதிரிலாம் இருக்குது. இதையெல்லாம் இது இந்த திட்டங்கள் வந்தால் அவை அனைத்துமே வந்து முற்றிலுமாக அகற்றப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி. Thank you thank you very much.
ரெண்டாவது பேசுங்க. சரி.
மற்றும் இந்தியா டர்ன்ஸ் பிங்க் என்ற இரு நிறுவனங்களும் இணைந்து சிறப்பாக ஒரு மார்பக புற்றுநோய்க்கான ஒரு ஸ்கிரீனிங் கேம்ப் என்பதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் இருபதாயிரக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு, மாதர்களுக்கு இந்த டெஸ்ட் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அந்த கட்டிகள் கண்டி கண்டுபிடிக்கப்பட்டு மேற்க மேற்கொண்டு அவர்களுக்கு சிகிச்சை பெறுவதற்கான வழிகாட்டுதலாக இருந்திருக்கிறார்கள். அவர் இந்த வேலையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா என்ற ஒரு இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் இந்தியா டர்ன்ஸ் பிங்கின் நிறுவனர் பி ஏ அனந்தகுமார் அவர்களே, இந்த இந்த திட்டத்திற்காக பெரும் உதவியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ஐஓசிஎல்லின் general manager H R and C S R Thiru Kalaivanan அவர்களே மற்றும் வருகை தந்து வருகை தந்து சிறப்புரையாற்றி சென்றிருக்கும் நமது மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே மற்றும் இங்கே சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் அசீம் பேக் அவர்களே, கலைவாணன் ஸ்ரீவ ஸ்ரீவல்சன் அவர்களே, கௌரவ விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் பிரேமி வெங்கட் அவர்களே, சசிகுமார் அவர்களே, லக்ஷ்மி ராஜா அவர்களே, ஆரோக்கிய மேரி அவர்களே, ஹரீஷ் மேத்தா அவர்களே மற்றும் நன்றி உரை கூற இருக்கும் ஜெயஸ்ரீ சாத்ரா அவர்களே மற்றும் இந்தியா டர்ன்ஸ் பிங்கின் அனைத்து நிர்வாகிகளே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். முதல் முதல்ல வந்து எனக்கு வந்து திரு ஆனந்த் அவர்கள் வந்து என்னை சந்தித்த பொழுது இதை போன்ற ஒரு முயற்சியில் ஈடுபட போகிறோம் என்ற பொழுது உங்களுக்கு தேவையான உதவிகளை எதுவாக இருந்தாலும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறியிருந்தோம். அந்த விதத்தில் தொடர்ந்து அவர்கள் பணியாற்றி இன்று இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு உதவி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே அவர் பாராட்டி எங்களுக்கு எங்களுக்கும் பெருமை சேர்த்து தந்திருக்கிறார் என்பதற்காக அவரை பாராட்ட வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மார்பக புற்றுநோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் பல்லாயிரக்கணக்கான பெண்களுக்கு அவர்களை அறியாமலே ஒரு மார்பக புற்றுநோய் என்பது அவர்களுக்கு உருவாகி கொண்டிருப்பது என்பதை அறியாமலேயே பலர் இருக்கிறார்கள். குறிப்பாக மலைவாழ் மக்கள், கிராமப்புற மக்கள், மீனவ மக்கள், இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இதை பற்றிய புரிதல் இருக்காது. புரிதல் இருந்தாலும் எங்கே நமக்கு இருந்தால் அதனால் ஏதாவது நம்மளுடைய உயிருக்கு ஆபத்து வந்து விடுமோ என்ற அச்சத்தில் இந்த சோதனைகளை செய்வதற்கு அவர்கள் தவிர்த்து வந்து கொண்டிருப்பார்கள். அவர்களிடையே வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இதை போன்று இது ஆரம்ப காலத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டால் இதற்கு முழுமையாக குணம் என்பது சாத்தியம் என்பதை எடுத்து கூறி அவர்களை இந்த மாதிரி சோதனைகளுக்கு உட்படுத்தி அவர்கள் உயிர்களை காப்பாற்றுவது என்பது மிக முக்கியம். குறிப்பாக வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஹாலிவுட் நடிகை ஏஞ்சலினா ஜோலி எத்தனை பேருக்கு அது தெரியும் என்று தெரியாது. அதாவது இதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கலி வந்து they have a problem where அந்த குடும்பத்திலேயே இருப்பவர்களுக்கு அந்த கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்று கூறுவார்கள். அது வந்து ஒரு பிஆர்சிஏ ஜீன் அப்படின்றது ஒன்று, பிஆர்சிஏ ஒன். இதை போன்ற அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஐஓசிஎல் நிறுவனம் மூலமாகவும் நமது இந்தியா டர்ன்ஸ் பிங்க் நிறுவனம் மூலமாகவும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்த சோதனைகளை தவிர இந்த ஜீன் டெஸ்டிங் என்பதையும் நாம் எடுத்து சென்று எந்தெந்த குடும்பங்களில் கேன்சர் நோய்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதோ ஏற்கனவே இருக்கும் தாய்மார்களிடம் கண்டறிந்து அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறவரிடம் இதை செய்தால் ஒரு ப்ரிவென்டிவாக இதை ஒரு சிறு அறுவை சிகிச்சை செய்து அதை காப்பாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை முதன் முதலில் பறைசாற்றியவர் இந்த ஏஞ்சலினா ஜோலி என்ற நடிகை. அந்த அளவுக்கு நாம் இன்னும் வளரவில்லை. ஆனால் கூடிய விரைவில் இதை போன்ற திட்டங்களின் மூலம் இந்த மார்பக புற்றுநோய் என்பதை இல்லாமல் செய்ய வேண்டிய ஒரு
சூழ்நிலையை நோக்கி நாம் நகர வேண்டும். அதற்கு இந்தியா டிரான்ஸ்பேங்க், ஐஓசிஎல் போன்ற நிறுவனங்கள் பலர் இதில் முன்வர வேண்டும். இதை போன்று முன்வருபவர்கள் யாராக இருந்தாலும் எங்களால் முடிந்த உதவியை கண்டிப்பாக அவர்களுக்கு செய்வோம் என்ற உறுதியை இங்கே கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. இப்போ வந்து சிறப்பு செய்யும் நேரம். ஆம், இந்த நிகழ்ச்சிக்கு பெரும் உதவியாக இருந்தவர்களும் இருக்கிறார்கள். எங்களுடைய இந்தியா டிரான்ஸ்பிளான்ட் டீமும் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக இதில் நிறைய பேருக்கு ஸ்க்ரீனிங் பண்ணி நிறைய ஏரியாவில் நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பெருமை பெரும் உதவியாக இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இ- இன்னைக்கு நாங்கள் கெஸ்ட் ஆஃப் ஆனராக ஒரு சிலர் மாத்திரம் இன்வைட் பண்ணியிருக்கோம். ஆம், இப்போ Missus Premi Venkat madam, please come on stage. Vijay T V famous அவங்க.